ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போரூர் பக்கத்தில் கோவூர்ன்ற ஏரியாவில் இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எல்லாம் அழகழகான வீடுங்க. கிட்டத்தட்ட இங்கே ஒரு 30 வீடு அவைலபிள் இருந்துச்சுங்க. இப்போ வந்து வெறும் ஒரு 3 வீடு தான் இங்கே இருக்குது. நல்லா பாருங்க, நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியாக தாங்க இருக்குது. எல்லாமே இதெல்லாம் ஈஸ்ட் ஃபேஸிங், எல்லா ஃபேஸிங்லையும் இங்கே அவைலபிள் இருக்குங்க. ஈஸ்ட் இருக்குது, வெஸ்ட் இருக்குது, நார்த் இருக்குது, சவுத் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, வீடு வாங்கிட்டு அவங்களே ஆளே வந்துட்டாங்க. ஃபுல்லாக கார்லாம் வந்து இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி இருக்குது பாருங்க. இதில் இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து 1150 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. ரேட் வந்து 95 lakhs வருங்க. மிச்சம் எல்லாமே இந்த லைனில் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 2300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. ரேட் வந்து 1 crore and 35 lakhs. ரெண்டு கார் பார்க்கிங் வச்சு சூப்பராகவே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9775 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. இது 3 பெட்ரூமு. உங்களுக்கு வந்து இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1.15 வருங்க. அதே மாதிரி இந்த கார்னர் வீடு அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1150 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, அதில் வந்து டியூப்ளெக்ஸ் வீடுங்க. உங்களுக்கு வந்து 3 பெட்ரூம். அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1.30 வருங்க. இப்போ நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. இது 1500 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1150 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 10 lakhs வருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம வந்து ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு டேரெக்டாக பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. எவ்வளோ பிரம்மாண்டமான கேட் பாருங்க. கேட் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல உங்களுக்கு வந்து கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு செடான், ஒரு எக்ஸூவி டைப் கார் நிறுத்தலாங்க. ஸோ செடான் டைப்னா ஒரு 2 கார் கூட நிறுத்தலாம். நல்ல கார் பார்க்கிங்லேயே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் இன்வெர்டர் பாயிண்ட்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது குபேர மூலன்றதுனால படிக்கட்டு நல்லா ஹைட்டாகவே பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் எலிவேஷன் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு 3 ஃபீட்டு செட் பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து இந்த மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹால் வந்துருங்க. ஹால் பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது. ஃபுல்லாக வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. டிவி யூனிட் நல்ல ஒரு 100 இன்ச்சு டிவி கூட நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு அழகான டிவி யூனிட். இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான 2 ஜன்னலும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இதோட டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பாருங்க எவ்வளோ லென்த்தியாக இருக்குது. 11 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 16-17 ஃபீட் வந்துருங்க. மேலே வந்து ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க, ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் போட்டு ஒரு 6க்கு ஒரு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் 2 ப்ளஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹாலை தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா. இந்த டைனிங் ஏரியாவுக்கும் அழகாக வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இந்த டைனிங் ஏரியாவோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த டைனிங் ஏரியா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பூஜை ரூமும் நல்லா அழகாகவே உட்காந்து பூஜை பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. மற்ற இடத்துலலாம் ஒரு கபோர்டு மட்டும் தான் வைப்பாங்க. நீங்கள் இங்கே உட்காந்தே பூஜை பண்ணலாம். பூஜை ரூம் தனியாகவே கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. இது ஒரு மீடியம் சைஸ் பெட்ரூம் தாங்க. நல்ல பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க. பிவிசி டோர் போட்டு ஒரு 6க்கு ஒரு 5ன்ற சைஸில் இந்த பெட்ரூம். ரெஸ்ட் ரூமில் உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் கிச்சன். கிச்சன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிச்சனாக தான் இருக்குங்க. ஸ்பேஷியஸான கிச்சன். ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம். ஃபுல்லாக வந்து மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் சைஸில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. மேலே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஸ்பைஸ் ரேக்கு உங்களுக்கு வந்து மாடலரும் நல்லா அழகாகவே இருக்குங்க. லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் டிசைனில் உங்களுக்கு வந்து மாடலர் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ஹை குவாலிட்டி இதில் வந்து இந்த இது பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்குங்க. லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் கிச்சன் பக்கத்தில் ஒரு சர்வீஸ் ஏரியா. இது வந்து சர்வீஸ் ஏரியா இல்லைங்க, ஒரு கார்டனே வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு கார்டன் செட்டப்போட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கார்டன் ஏரியா. ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் இந்த கார்டன் ஏரியா இருக்குங்க. ஸோ சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து தொட்டிலாம் வச்சுக்கலாம். இங்கே வந்து நீங்கள் வந்து செடிலாம் வந்து வளர்க்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.